நாலு பக்கம் சுவரு, நடுவிலே பார் இவரு.
ஐயோ அம்மா அம்மா அம்மா,
இந்த முத்தம் உனக்குதே, உங்க அம்மாவுக்கு இல்ல.
ஐயோ, எங்க அம்மா பின்னாடி இருக்காங்கன்னு சொல்ல வந்த.
ஆத்தாடி, ஒரு பாதுகாப்புக்குதே.
ஏன் எங்க அம்மானா பயப்படுற? இன்னைக்கு எங்க அம்மா போட்டுட்டு வர. ம், இந்தா எங்க அம்மாவை போட்டுட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
உண்மையாவா சொல்ற?
ஆமா.
வெற்றியோட வரண்டிய செல்லக்குட்டி மாமியார், இதுதான் உனக்கு கடைசியான நாள். மாமியார்,
எவன்டா அது? ஐயோ மாப்பிள, வெட்டுறீங்களா?
நான் உன்னை வெட்ட போறேன்.
வெட்டுங்க. வெட்டுறா.
இந்த கையில வெட்டு.
வெட்டுறா வெட்டுறா.
கைய விட்டா தானே வெட்ட முடியும்.
வெட்டுறானாமா மாப்பிளைக்கு என் கூட விளையாடுறது பொழப்பா போச்சு.
வேதனை உனக்கு விளையாட்டா?
என்னது, எங்க அம்மா இவனை போட்டுருச்சு போல இருக்கு. யோ, எங்கயா போற? எங்க அம்மா போட்டியா?
ஐயோ, ஒரு வாரத்துக்கு not reachable. பத்திரமா பாத்துக்க, உங்க அம்மாட்டே பத்திரமா படுத்துக்க.
அம்மா அம்மா, மேனேஜர் வந்திருக்காரு.
யாரு?
ஆ, உன் பவர் ஸ்டார் வந்திருக்காரு.
ஏண்டி பெத்தப்பனி நீ கிண்டல் பண்ணுவியா?
ம், பின்ன இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வேலைன்னு கம்பெனிலே இருந்தா அப்படிதான் கூப்பிடுவேன்.
நீ பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படாமல் வளர்ந்துட்ட. அதனால் உனக்கு வந்து உழைப்போட பெருமையும் காசோட அருமையும் தெரியாது. நீ என்ன வேணாலும் கேலி பண்ணிட்டு போ, நான் எப்பயும் இப்படி தான் இருப்பேன்.
இவங்க அப்பா பஸ்லயே ஏறினதில்ல, உங்க அப்பா பஸ் கம்பெனி ஓனர். இன்னைக்கு உங்க அப்பாவை கம்பெனில டிராப் பண்ணிட்டு நீ கார்லயே காலேஜுக்கு போயிடு.
தினமும் பஸ்ஸில் தானே போய்கிட்டு இருந்தா, இன்னைக்கு எதுக்கு இவ்வளோ காரில் போக சொல்கிற?
ஆ, தினமும் பஸ்ல போயிட்டு பஸ்ல நடக்கிற லவ் ஸ்டோரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கான்.
கேட்கட்டுமே, நல்ல விஷயம் தானே.
என்ன நல்ல விஷயம்? கல்யாண வயசுல இதெல்லாம் பார்த்தா பொண்ணு கெட்டு போக மாட்டாளா?
கெட்ட விஷயத்தை பார்த்து கெட்டு போகிறவனுக்கு யார் சொன்னா? அதெல்லாம் பார்த்தா தான் கெட்டு போகாமல் இருக்க முடியும்.
உங்ககிட்ட சொன்ன பாரு.
ஹலோ, பஸ் நிப்பாட்டாங்களா? எங்க?
இந்தா அந்த பேக் அப்படி.
முதலாளிய வர சொல்ற.
என்னடா பிரச்சனை?
தொழில் சங்கத்துல மெம்பர் ஆகாம ஒரு டிரைவரை வச்சிருக்கீங்களா? முதலாளி
யாராச்சும் ஒருத்தர் பேசுங்கண்ணே. முதலாளி ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுண்ணே.
அமைதி அமைதி, கொஞ்சம் அமைதியா இருங்க, பேசாம இருங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஆ, வணக்கம் முதலாளி.
என்னண்ணே நீங்களாம் ரோட்டுக்கு வந்துட்டு என்ன பிரச்சனைங்க?
அண்ணே, யூனியன்ல மெம்பரா இருக்கிறவனுக்கு இங்க வேலை இல்ல. நீங்க மெம்பரா இல்லாத ஒருத்தனுக்கு டிரைவர் வேலை கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த விஷயம் தெரிஞ்சுதான் இங்க இருக்கிற டிரைவர்ஸ் எல்லாம் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க.
என் டிரைவரை யூனியன்ல மெம்பரா சேர்த்துடணும்.
ஆமாங்க
அதானே? ரைட்டு.
அதெல்லாம் முடியாது, இப்ப உறுப்பினராக்கு. சும்மா கத்தாதீங்கய்யா. அதான் முதலாளி ஒத்துக்கிட்டாருல. கலைஞ்சு போங்க, கலைஞ்சு போங்க. நிக்காதீங்க, கூட்டம் போடாதீங்க, போங்க.
முதலாளி பொண்ணா?
ஏய் டேய் நில்றா டேய்.
ನೀ ನನ್ನ ಮಗ ಇಲ್ಲಿದ್ದಾನ? ಏಯ್, இங்க இருக்கிறியா நீ? வர்ற ஏய் நில், ஏய் நிற்கலாம். ஏய் ಹ್ಮ್ ಅಜಯ್, ಈ ಕಡೆ ಒಬ್ಬ ಓಡೋದ್ನಾ?
ஆ, என்னப்பா சொல்ற?
ಓ, ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಪ್ರಾಬ್ಲಮ್. ಇಲ್ಲಮ್ಮ, ಹಿಂಗೆ ಒರ್ತ ಓಡಿ ಬಂದ, ಅವನ பாத்தீங்களா?
பார்க்கலப்பா.
என்ன சார்?
ಹ್ಮ್ ಅಲ್ಲಮ್ಮ, இங்க ஒருத்த
சார் என்ன சார், என்ன வேணும்
இல்லை சார், இங்க ஒருத்த ஓடி வந்தா அவனை பாத்தீங்களான்ட்டு கேட்டேன்னு இருக்கிறேன்.
சார்? அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாது.
என்னது, கண்ணு தெரியாதா?
ஆமாம் சார்.
ಛೇ, ತಪ್ಪಿಸ್ಕೊಂಬಿಟ್ಟ ನನ್ನ ಮಗ.
என்ன விஷயம் சார்? எதுக்கு கேக்குறீங்க?
இரு சார், இருங்க சார்.
சார் என்ன விஷயம் சார்?
ஹலோ, ஒரு நிமிஷம். நான் கர்நாடகா போலீஸ் ஆஃபீஸர்.
ஓ
ஒருத்தனை சேஸ் பண்ணின்னு வந்தேன். ஐடி கார்டு காட்டணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
ಎಲ್ಲ್ ಹೋಗ್ತಾನೆ? Sorry sir, sorry sir, I am sorry sir, I am sir. ಯಜಮಾನ್ರೆ, ನೀವಾ?
ಏನ್ ಗೌಡ ಇಲ್ಲಿದೆ? ಗೌಡ ಗೌಡ, ಏ ಗೌಡ ಗೌಡ ಗೌಡ.
யார் தம்பி அது?
இவர் பெங்களூர்ல ஒரு பெரிய போலீஸ் ஆபீசரு.
ஏன் உன்னை பார்த்து ஓடுறாப்புல?
அதான் நானும் யோசிக்கிறேன்.
உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு ஏதாவது வேலை செய்ய விட்டாரா?
அதை நான் பாத்துக்கிறேன். முதல்ல பொண்ணு கல்யாண விஷயத்தை பேசுவோம். வண்டியில ஏறுங்கண்ணே. மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போறேன், அதுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை. என்னம்மா படிக்கிற பொண்ணுக்கு?
நம்ம சொல்கிற மாப்பிள்ளை வேண்டாமா?
அவளுக்காவது ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும்.
ஏன் இப்ப என்ன குறை? நல்ல வாழ்க்கை இல்லையா?
நல்ல வாழ்க்கை.
ஏன்ன பொண்ணு என்ன சொல்றா?
அவள் என்ன கேட்குற தம்பி, நம்ம எடுக்கிறதா முடிவு.
அம்மா, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேம்மா. ஆனால் மாப்பிள்ளை நான் சொல்கிறவனா தான் இருக்கணும்.
யார் அது?
நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறவர் கண்டக்டர்.
என்னது,
நம்ம கிட்ட கையேந்தி சம்பளம் வாங்குறவன் தான் உனக்கு கிடைச்சானா?
எனக்கு வரப்போகிற மாப்பிள்ளை உக்காந்து சாப்பிட்றவனா இருக்கக்கூடாது, உழைச்சி சாப்பிட்றவனா இருக்கணும். அந்த தில் அவர்கிட்ட இருக்கு.
நீ காலேஜுக்கு போனியா இல்லை காதலிக்க போனியா?
வாழ்க்கையை படித்த இடத்துல காதலையும் படித்தேன்.
சும்மா ரெண்டு பேரும் வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க. அவ ஒரு முடிவை சொல்லிட்டா, நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். ம், போ போய் அந்த பையனை வர சொல்லு.
ಹ್ಮ್
டேய் செல்வம், நான் ஆசைப்பட்ட பொண்ணு யாருன்னு தெரியுமா? பஸ் கம்பெனி உன்னோட பொண்ணுடா அது.
ஆமா தெரியும்.
அவங்க அப்பா என்னை பார்க்கணுங்கிறாரு, வாப்பா என்னன்னு கேட்டு வந்துடலாம்.
நான் அவசரமா ஊருக்கு போகணும்டா.
உனக்கு தான் ஊரில் யாருமே இல்லையே, எதுக்கு போற?
அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேணாடா.
டேய் முதல்ல நீ என் ஃப்ரெண்டுடா, ரெண்டாவது எங்கள் அம்மாவுக்கு நீ மூத்த மகன், நீ இருந்துதான்டா என் கல்யாணத்தையும் நடத்தி வைக்கணும். வாடா போயிட்டு வந்துடலாம்.
கண்டிப்பா வரணுமா?
டேய் ட்ரெஸ்ஸை மாத்திரா போடா.
என்னண்ணே?
தம்பி, அந்த பையன் வந்திருக்கான், வீட்டுக்குள்ளே வர சொல்லட்டுமா?
வேண்டாம், வெளியிலே இருக்கட்டும்.
தம்பி, நான் வந்து குட்டையான பையனை கை காட்டினா நீ வந்து உயரமான பையனை போய் பார்த்துட்டு இருக்க.
நான் ரெண்டு பேரையுமே பார்த்தேன். இந்த கல்யாணம் நடக்காது. நீங்க சொல்ற மாதிரி அந்த கண்டக்டர் பையன் நல்லவனாவே இருக்கலாம். ஆனா கூட இருக்கிறவன்
அவன் இவனோட சிநேகிதன்.
ம் இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, உன் நண்பனை பத்தி சொல்லு, நான் உன்னை பத்தி சொல்றேன்னு. இப்ப பிரச்சனையே அதுதான்.
என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றும் புரியலையா.
கர்நாடகா போலீஸால ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கவுண்டர்ல சுட்டு செத்து போனவன் தான் அந்த பையன். அவன் இப்ப உயிரோட இருக்கான். அதுவும் உன் பொண்ணு ஆசைப்படுற பையனோட நண்பனா இருக்கான். அவன் எப்படி தப்பிச்சான், என்ன திட்டத்தோட இருக்கான், எதுக்கு கண்டக்டர் இவன் கூட சுத்துறான்? போலீஸையும் கர்நாடக அரசையும் ஏமாத்திட்டு ஒருத்தன் இருக்கான்னா அவன் தனிப்பட்ட ஆளா இருக்க முடியாது. நாளைக்கே ரெண்டு பேரும் சேர்ந்து சாகலாம். அப்படி நடந்தா போலீஸு பிரச்சனைன்னு பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது?